அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரியப்படுத்தவும். மேலும் இதே போன்ற வரன் விவரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண். உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14873. மணமகன் பெயர் முகமது ஹாலிஃப், அத்தா பெயர் பாஷா, அம்மா பெயர் அஹ்மத் நிஷா, வயது 30, படிப்பு பிகாம், வேலை டீம் லீடர், வருமானம் 35,000, இருப்பிடம் கடலூர், சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு 26 முதல் 30 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12402. மணமகன் பெயர் ஷேக் ஃபரீத், அத்தா பெயர் அப்துல் ரியாசக் பாஷா, அம்மா பெயர் லியா, வயது 30, படிப்பு BE, வேலை பிரைவேட் ஜாப், வருமானம் 30,000, இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த வேலைக்கு செல்லும் மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14866. மணமகன் பெயர் அப்பாஸ், அத்தா பெயர் ஜெயினுல் ஆபுதீன், அம்மா பெயர் ஜெயினப் பிவி, வயது 38, படிப்பு BA, வேலை மெடிக்கல் ஏஜென்சி, வருமானம் 40,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14868. மணமகன் பெயர் சேத் சுல்தான் இப்ராஹிம் பாஷா, அத்தா பெயர் சேத் அலாவுதீன், அம்மா பெயர் சேதரி ஃபாத்திமா பேகம், வயது 30, படிப்பு BE, வேலை செக்ரட்டரி ஆபீசர், வருமானம் 40,000, இருப்பிடம் தூத்துக்குடி. எதிர்பார்ப்பு 25 முதல் 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14871. மணமகன் பெயர் முகமது அசாருதீன், அத்தா பெயர் முகமது சலாவுதீன், அம்மா பெயர் லத்தீஃபா, வயது 31, படிப்பு BA MBA, வேலை ஹார்ட்வேர் ஷாப், வருமானம் 1,00,000, இருப்பிடம் சென்னை, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 16427. மணமகள் பெயர் ரோஸ்மி, அத்தா பெயர் அஸ்பத்துல்லா, அம்மா பெயர் சுமையா பேகம், வயது 20, படிப்பு BSc, இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மெடிக்கல் ஃபீல்ட் அல்லது ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16249. மணமகள் பெயர் நஸ்ரின் நிஷா. அத்தா பெயர் முகமது ரஃபி. அம்மா பெயர் பானு. வயது 21. படிப்பு பிகாம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 25 முதல் 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16291. மணமகள் பெயர் வஹிதா பானு. அத்தா பேர் சப்தர் ஹுசேன். அம்மா பேர் ஷமீமா பேகம். வயது 30. படிப்பு BA discontinue. வேலை போலீஸ். வருமானம் 36,000. இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16325. மணமகள் பெயர் சேதலி ஃபாத்திமா. அத்தா பேர் ஷாகுல் ஹமீது. அம்மா பேர் சபர் நிஷா. வயது 25. படிப்பு MA PhD. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் BE அல்லது எனி டிகிரி படித்த கவர்மெண்ட் ஜாப் அல்லது ப்ரொஃபசர் அல்லது பேங்கில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16336. மணமகள் பெயர் பஹீமா ரிஸ்வானா. அத்தா பெயர் கமால் பாஷா. அம்மா பெயர் தாஹிரா பானு. வயது 25. படிப்பு BE. வேலை IT company. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் BE படித்த ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 15050. மணமகன் பெயர் அப்பாஸ் மதிரி. அத்தா பெயர் அகமது ராவுத்தர். அம்மா பெயர் மஹபுனிஷா. வயது 34. படிப்பு DCA. வேலை ஃபுட்வியர். வருமானம் 30,000. இருப்பிடம் பாண்டிச்சேரி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14936. மணமகன் பெயர் முகமது ஆரிஃப். அத்தா பெயர் அப்துல் ரஹீம். அம்மா பெயர் ஆமினா பிவி. வயது 31. படிப்பு BBA MBA. வேலை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன். வருமானம் 50,000. இருப்பிடம் கொடைக்கானல். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14954. மணமகன் பெயர் சிக்கந்தர். அத்தா பெயர் ஹபீப். அம்மா பெயர் சைதா பானு. வயது 30. படிப்பு MA MEd. வேலை டீச்சர். வருமானம் 30,000. இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு, சொந்த நிலம். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14984. மணமகன் பெயர் அம்ருதீன். அத்தா பெயர் முகமது ஷர்ஃபுதீன். அம்மா பெயர் ஹாஜிரா பேகம். வயது 31. படிப்பு டிப்ளமா. வேலை அட்மினிஸ்ட்ரேஷன். வருமானம் 80,000. இருப்பிடம் கும்பகோணம். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14985. மணமகன் பெயர் நவாஸ் அகமது. அத்தா பெயர் அகமது. அம்மா பேர் ஃபரிதா பேகம். வயது 38. படிப்பு டிப்ளமா. வேலை கொரியர் ஆஃபீஸ். வருமானம் 70,000. இருப்பிடம் மயிலாடுதுறை. சொத்து விபரம் சொந்த வீடு.
எதிர்பார்ப்பு 28 முதல் 33 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 164 88. மணமகள் பெயர் காதர் பிவி, அத்தா பெயர் நாசர் கான், அம்மா பெயர் மெஹர்னிஷா, வயது 25, படிப்பு BA, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 163 71. மணமகள் பெயர் ஹலீமா பானு, அத்தா பெயர் ஜஹாங்கீர் பாஷா, அம்மா பெயர் ஃபாரூக் நிஷா, வயது 30, படிப்பு BA, இருப்பிடம் கரூர். எதிர்பார்ப்பு 36 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 165 11. மணமகள் பெயர் மதீனா பேகம், அத்தா பெயர் முகமது பாஷா, அம்மா பெயர் நூர் ஜஹான், வயது 27, படிப்பு BE, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 164 45. மணமகள் பெயர் காமிலா, அத்தா பெயர் அப்துல் ஜப்பார், அம்மா பெயர் சாலியா பேகம், வயது 36, படிப்பு BA, வேலை EB office, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 42 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 164 80. மணமகள் பெயர் சபிதா பானு, அத்தா பெயர் நஸ்ருதீன், அம்மா பெயர் அனீஸ் ஃபாத்திமா, வயது 25, படிப்பு BSc, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.